ராசி அன்பர்களே, 6 வருட பலன் மற்றும் பரிகாரங்கள் 2025 வரைக்கும் 2030 வருட வரைக்குமான புத்தாண்டு பலனை இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பதன் மூலம் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். முழுமையாக வடிவாக பாருங்கள், விளங்காட்டி திரும்பி போட்டு பாருங்கள். 2025, 26, 27, 28, 29, 30 வரைக்குமான 6 வருட காலங்கள் பலன் மற்றும் பரிகாரங்கள். தென் மிதுனராசி என்பவர்களுக்கு 2025ஆம் ஆண்டு கலவையான பலன்கள், தொழில் முன்னேற்றம், நிதி நிலைமை மேம்பாடு, உறவுகளில் பிரச்சனைகள், குடும்பத்தில் பிரச்சனைகள் மிதுனராசி என்பவர்களே ஏற்படும். புதிய திட்டங்கள் வெற்றி, பண வரவு அதிகரிப்பு, உறவுகளில் கவனம், பயணங்கள், புதிய நண்பர்கள், சமூகத்தில் மரியாதை அதிகரிப்பு, ஆன்மீக நாட்டம் ஏற்படும். 2025ஆம் ஆண்டு மிதுனராசி என்பவர்களுக்கு கலவையான பலன்கள், அதாவது குடும்ப மற்றும் உறவுகளிடத்தில் கவனம் தேவை. மற்றபடி உங்களுக்கு நல்ல காலமாக இருக்கும், முன்னேற்றம் மிகுந்த காலமாக 2025ஆம் ஆண்டு அமையும். அடுத்தது 2026ஆம் ஆண்டு பார்க்கறதுக்கு முன் 2025ஆம் ஆண்டு ஏற்கனவே நான் ஒவ்வொரு ராசி, நட்சத்திரம் மற்றும் எண்களுக்கு தனித்தனியாக விரிவாக போட்டிருக்கிறேன். இதுல சுருக்கமா இவ்வாறாக 2025, 26, 27, 28, 29, 30 வரைக்கும் நாங்கள் ஒவ்வொரு ஆண்டுக்கும் இவ்வாறு சுருக்கமாக பார்க்கலாம். Subscribe Click பண்ணி முழுமையாக பாருங்கள். யூஸ் பவலப் யூடியூப், இந்த யூடியூப் Channel Vasiragi கைரேகையும் ஜோதிடமும் Channel. இந்த சேனல்ல கைரேகை சம்பந்தமாக உங்கள் பிறப்பிலிருந்தா கோடீஸ்வர யோகமா, இடையில கோடீஸ்வர கல்யாணத்துக்கு பிறகு கோடீஸ்வர யோகமா இல்லையா, உங்களுக்கு பணமே வராதா, இல்லாட்டி ஏற்ற பணம் வந்தாலும் கையில தங்காதா, மற்றும் உங்கள் ஜாதகத்தை வைத்து எப்படி ஒரு ஆளோட பிறப்பிலிருந்து நடக்கிறத வாழ்க்கையில் நடக்க போறத சொல்லலாமோ, அதையும் விட ஜாதகத்துல கூட டைம் பிறந்த திகதி சிலது மாறுபட்டா மாறுபடும். ஆனால் உங்கள் கைரேகை குறியீடுகள் புள்ளிகள் மாறுபடாது. பிறப்பிலிருந்து இறப்புக்கிடையில் கைரேகைகள் மாறுபடும். ஆனால் ஒரு ஆளில் கைரேகை குறியீடுகள் புள்ளிகளை வைத்து ஒரு ஆளோட வாழ்க்கையில நடக்கிறத சொல்லலாம். உங்களுக்கு அரச வேலையா, தனியார் வேலையா இல்லையா, எத்தனை வயது, அதாவது குறிப்பிட்டு எத்தனை வயதுக்கு கிடைக்கும், வேலையே கிடைக்காதா என்பதெல்லாம் உங்கள் ரேகைகள் குறியீடுகள் புள்ளிகள் என்னென்ன ரேகைகள் இருந்தால் கிடைக்கும் கிடைக்காது என்றெல்லாம் சொல்லிவிடலாம். அதை படி சொல்லி வீடியோவா போட்டுக்கிறேன். பிளேலிஸ்ட்ல இருக்கு, இந்த சேனல்ல பிளேலிஸ்ட்ல இருக்கு. பிளேலிஸ்ட் தெரியாதவர்கள் Vasiragi கைரேகையும் ஜோதிடம் Channel யூடியூப்லேயோ கூகுள்லேயோ அடிச்சுட்டு கவம் அடிட்டு எது சம்பந்தமா அறிஞ்சு கொள்ள வரும் அதே வழி நீங்க உங்களுக்கு கட்டாயமா நீங்க பார்க்க வேண்டிய நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியம். நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தை பார்த்தீங்கன்னா அதுல பிறப்பிலிருந்து இறப்புக்கிடையிலான திசை யோகமாக உங்கள் ஜாதகத்தில் இருந்து விட்டால் உங்களுக்கு எதுவும் பிரச்சனை. திசை யோகமா இருந்து திசை இருக்கும் வீட்டு அதிபதியும் யோகமான இடத்தில் இருந்தால் குபேர யோகம் தான். அது ஏழரை சனி நடந்தானே என்ன பிரச்சனை, ராகு எதுவோ குருவோ எத்து கூடாட்டியும் திசை யோகம் வந்து திசை இருக்கின்ற நல்லதா இருந்துட்டா உங்களுக்கு இந்த பிரச்சனையும் இல்லை, 100% நன்மைகளை எதிர்நோக்குவீர்கள். ஆகவே நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியம் 27 நட்சத்திரத்துக்கும் போட்டுக்கோ, அதை பாருங்க. அதுல பேர் வைக்க வேண்டிய முதல் எழுத்து, தொடர் எழுத்தும், கூற வேண்டிய 2-3 வரி மந்திரம், பிறப்பிலிருந்து இறப்புக்கிடையிலான திசை பலன், ஏண்டா சில பேருக்கு சுக்கிர திசை நடக்கும், அது பிரச்சனையான காலமா இருக்கும். ஏண்டா சில பேருக்கு சுக்கிர திசையோ குரு திசையோ நல்லதா இருக்காது, சில பேருக்கு சனி திசை கூட நல்லதா இருக்கும். ஆகவே கட்டாயமாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் பேர் என்ன பேர் மந்திரம் மற்றும் வழிபட வேண்டிய கடவுள், தொழில், குடும்பம், பொருளாதாரம் பற்றியும் தனித்தனியாக விரிவாக சொல்லிக்கணும். நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தில் அது மட்டும் நீங்கள் மாதராசி பலன் மற்றும் ராகு மற்றும் கேது தனித்தனியாக 12 ராசிக்கும் ஒரே வீடியோவா போட்டுக்கிறேன். சரி, இதுல பார்க்கலாம். தொடர்ந்து கைரேகை சம்பந்தமா அனைத்து உங்கள் ரேகைகள், குறியீடுகள், புள்ளிகள், உங்கள் கையில் இருக்கின்ற ரேகைகள், குறியீடு, புள்ளிகளை அறிந்து கொள்ளலாம். பயிற்சி வகுப்பும் சொல்லி போட்டிருக்கிறேன், பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்கள். தொடர்ந்து பாருங்கள். உங்கள் ஆதரவுக்கு நன்றி. சப்ரேட் பட்டன் வீடியோக்களை சோப்புகளில் கிளிக் பண்ணி பக்கத்தில் வெள்ளைக்கில் ஓல் கிளிக் பண்ணா தான் நான் போட போற அனைத்து வீடியோக்கள் உங்களுக்கு வந்து சேர. நீங்கள் எந்த இமெயில் அட்ரஸ் மூலம் கிளிக் பண்றீங்க அந்த இமெயில் அட்ரஸுக்கு யூடியூப்லேயோ இல்லாட்டி இமெயிலுக்கு லிங்க் ஆயோ வந்து சேரும். சரி, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் போடுற கொமானுக்கு நான் பதில் போடலாம். நீங்கள் போடுற கொமானுமே எனக்கு ஒழுங்கான முறையில் வந்து சேரும். நான் போடுற பதிலும் உங்களுக்கு ஒழுங்கான முறையில் வந்து சேரும். அதுக்கான பதிலை நீங்கள் திரும்பி போட்டால் தான் மற்றாக்கள் கேட்க போடையிலும். இதில் கைரேகை சம்பந்தமாக ஜாதகம் கைரேகையுடன் ஜாதகத்தை ஒப்பிட்டோ பயிற்சி வகுப்புகள் எல்லாம் போட்டு வர நீங்கள் ஏதாவது ஒரு கேள்வி தெளிவான கேள்விக்கு பதில் கிடைக்கும் இலவசமாக. முழுமையாக வடிவாக்க கொண்டு முன்கூட்டியே காசு கட்டி இந்த வாட்ஸ்அப்பில் ஒன்லி மெசேஜ் எழுதி கேளுங்கள். நான் இதில் மட்டும்தான் இந்த யூடியூப்ல இருக்கிற இந்த வீடியோவில் இருக்கிற கொமான் மூலம் மட்டும்தான் இலவசமாக சொல்றேன். Vasiragi கைரேகையும் ஜோதிடம் தொடர்ந்து உங்கள் ஆதரவுக்கு நன்றி. தொடர்ந்து முழுமையாக பாருங்கள். அப்பா உங்களுக்கு விளங்கும். மிதுன ராசி என்பர்களுக்கு 2025 வரைக்கும் 2030 வரைக்குமான 6 வருட கால பலனை தொடர்ந்து பார்க்கலாம். 2025 ஏற்கனவே சொல்லிட்டேன். 2026ஆம் ஆண்டுல பார்க்கலாம். புதிய தொடக்கங்கள் 2026ஆம் ஆண்டு புதிய தொடக்கங்கள், தொழில் வாய்ப்புகள், குடும்ப மகிழ்ச்சி. அதாவது ஏதாவது புதிதாக தொடங்க விரும்பினால் 2026ஆம் ஆண்டு செய்யலாம். 2025 பரவாயில்ல. ஆனா குடும்பத்தில் பிரச்சனைகளை எதிர்நோக்கிகள் 2025. ஆனால் 2026ஆம் ஆண்டு புதிய ஏதாவது புதிதாக தொடங்குறதா சுபகாரியங்களா இருந்தாலும் சரி, ஏதாவது நிகழ்ச்சி படிக்கிறனாலும் சரி, மாணவர்கள் எல்லாவற்றில் ஒரு தொழில் தொடங்குறனாலும் சரி, புதிய தொடக்கங்கள், தொழில் வாய்ப்புகள், குடும்ப மகிழ்ச்சி, ஆரோக்கிய மேம்பாடு, புதிய முதலீடுகள், நல்ல வேலை வாய்ப்பு, கல்வி மேம்பாடு, திருமண, வீடு, வாகனம் வாங்க வாய்ப்பு, வெளிநாட்டு பயணம், உடல்நல பிரச்சனைகள் ஏற்படும். உடல்நல பிரச்சனைகளை மட்டும் ஏற்படும். அதாவது 2025ஆம் ஆண்டு குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள், மற்றபடி நல்ல பலனாக இருக்கும். மற்றபடி 2026ஆம் ஆண்டு உடல்நல பிரச்சனையை மட்டும் எதிர்நோக்குவீர்கள் மிதுன ராசி என்பர்களே. 2027ஆம் ஆண்டு மிதுன ராசி என்பர்களே, 2027ஆம் ஆண்டு சவால்கள், தொழில் மற்றும் வியாபாரத்தில் கவனம், சவால் மிகுந்த இதாக காணப்படும். கடின முயற்சி தேவையாக இருக்கும். நிதி நிலைமை பாதிப்பு ஏற்படும், நிதி இழப்பு ஏற்படும். கடன் கொடுக்கும் போதும் வாங்கும் போதும் யோசித்து செயற்படுங்கள். திட்டம் போட்டு சேமியுங்கள். இல்லாவிட கஷ்டத்தை எதிர்நோக்க வேண்டி வரும் 2027ஆம் ஆண்டு மிதுன ராசி என்பர்களே. குடும்பத்தில் பிரச்சனைகள், ஆரோக்கியத்தில் கவனம் தேவை.
புதிய முயற்சிகள் வேண்டாம். பண சேமிப்பு அவசியம். உறவுகளில் விட்டுக் கொடுப்பு தேவை. மன அழுத்தம் ஏற்படும் மிதுன ராசி என்பர்களே 2027ஆம் ஆண்டு எதிரிகளிடம் கவனம், மிகவும் கவனமாக இருங்கள். எதிரிகளிடம் இருந்து 2027ஆம் ஆண்டு பயணங்களை தவிர்க்கவும். எல்லாவற்றில் விபத்துக்களை சம்பாதிக்க வேண்டி வரும் 2027ஆம் ஆண்டு மிதுன ராசி என்பர்களை பயணங்களை தவிர்க்கவும். 2028ஆம் ஆண்டு நல்ல பலன்கள். 2028ஆம் ஆண்டு மிதுன ராசி என்பவர்களுக்கு நல்ல பலன்கள். தொழில் மற்றும் வியாபாரத்தில் வெற்றி, நிதி நிலைமை மேம்பாடு, குடும்பத்தில் மகிழ்ச்சி, புதிய வேலை வாய்ப்புகள், லாபம் அதிகரிப்பு, சுப நிகழ்ச்சிகள், ஆரோக்கிய மேம்பாடு, குழந்தைகள் மூலம் மகிழ்ச்சி, ஆன்மீகத்தின் நாட்டம். ஏற்கனவே 2025ஆம் ஆண்டு விரிவாக போட்டுக்கிறேன். ராசி, நட்சத்திரம் மற்றும் எண்களுக்கான பலன். எண்களில் வந்து வாழ்க்கை ரகசியத்தை, எண்கள்ட்ட வாழ்க்கை ரகசியத்தை சுருக்கமாக சொல்லிக்கிறேன். மற்றபடி மற்றதெல்லாம் விரிவாக சொல்லிக்கிறேன். சனி குரு பேச்சியெல்லாம் விரிவாக 12 ராசிக்கும் போட்டுக்கிறேன். இது சுருக்கமாக சொல்கிறேன். அதை போல ஒவ்வொரு வருஷமும் விரிவாக ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக போடுவேன். ஆகவே இதில் சுருக்கமாக முன்கூட்டியே நீங்கள் அறிஞ்சு கொள்ளலாம் என்னென்ன பலன்கள் ஏற்பட போன்ற ஒவ்வொரு வருஷமும். ஓகே, எந்த வருஷம் உங்களுக்கு கூடாத காலம், இந்த வருஷம் நல்ல காலம் என்றதை அறிந்து கொள்ளுங்கள் முன்கூட்டியே பார்த்து. சரி, முழுமையாக பாருங்கள். வீடியோக்குள்ள இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் ஆல் பண்ண கிளிக் பண்ணிட்டு என்னோட தொடர்ந்து இணைந்திருங்கள். முழு 2027ஆம் ஆண்டு பிரச்சனையான காலமாக இருக்கும். சரியா? தொழில் மற்றும் வியாபார, நிதி நிலைமை மற்றும் குடும்பம், ஆரோக்கியம் சகலவற்றிலும் நீங்கள் பிரச்சனையை எதிர்நோக்குவீர்கள் 2027ஆம் ஆண்டு. சரி, மிதுன ராசி என்பர்களே. அடுத்தது 2028ஆம் ஆண்டு நல்ல பலன்கள். தொழில் மற்றும் வியாபாரத்தில் வெற்றி, நிதி நிலைமை மேம்பாடு, குடும்ப மகிழ்ச்சி, புதிய வேலை வாய்ப்புகள், லாபம் அதிகரிப்பு, சுப நிகழ்ச்சிகள், ஆரோக்கிய மேம்பாடு, குழந்தை மூலம், குழந்தைகள் பிள்ளைகள் மூலம் மகிழ்ச்சி, ஆன்மீக நாட்டம் போன்றன, சுற்றுலா, ஆன்மீக ரீதியான சுற்றுலா போன்றன 2028ஆம் ஆண்டு உங்களுக்கு நல்ல பலனாக அமையும். 2027ஆம் ஆண்டு மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய ஆண்டு. 2028ஆம் ஆண்டு உங்களுக்கு சகல ரீதியிலும் நல்ல பலன்கள், முன்னேற்றம் ஏற்படும். அடுத்தது 2029ஆம் ஆண்டு அதே நேரம் உங்களுக்கு திசை யோகமா இருக்கு, திசை இருக்கும் வீட்டதிபதியும் நல்லா இருக்கணும். ஏனென்றால் இது பொது பலன். ஆகவே திசை யோகமா இருக்கின்றதா இல்லையா, உங்களுக்கு சுக்கிர திசை நடந்தா என்ன, சனி திசை நடந்தா என்ன, சில நேரம் சுக்கிர திசை கூடாத இருக்கும், சனி திசை நல்லா இருக்கும். ஆகவே எந்த நட்சத்திரத்துக்கு என்ன திசை யோகம், என்ன திசை கூட, என்ன திசை ஏற்ற இறக்கம் என்றதெல்லாம் தெரிஞ்சு கொள்ள வேண்டும். நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தை பார்த்தீங்கன்னா முழுமையாக எல்லாவற்றையும் தெரிஞ்சு கொள்ளலாம். மந்திரம் கூற வேண்டிய மந்திரம், வழிபட வேண்டிய கடவுள், பேர் வைக்க வேண்டிய முதல் எழுத்து, தொடரெழுத்து, வழிபட நீங்கள் தொழில், குடும்பம், பொருளாதாரத்தை பற்றியும் விரிவாக தெரிஞ்சு கொள்ளலாம். பிரபல சிறப்பு கடையிலான திசை பலன், திசை இருக்கும் வீட்டதிபதி பற்றியும் தெரிந்து கொள்ளலாம். ஆகவே தொடர்ந்து வாருங்கள். உங்களுக்கான 2028ஆம் ஆண்டு நல்ல பலன் எதிர்நோக்குவீர்கள். ஆரோக்கிய மேம்பாடு, சகல ரீதியிலும் முன்னேற்றம் ஏற்படும். 2029ஆம் ஆண்டு பார்க்கலாம். 2028ஆம் ஆண்டு உங்களுக்கு பொது பலன் நல்லதா இருக்கு. உங்களோட திசையும் யோகம் வந்து உங்களுக்கு திசைக்கு மீட்டறிவின் யோகமாக இருந்தால் சும்மாவே குபேர யோகம் தான். அதே நேரம் ஓரளவுக்காவது திசை நல்லா ஏற்ற இறக்கமாக இருந்தால் இந்த பலனும் சேர்ந்து உங்களுக்கு உதவி செய்யும். தெரியும்? சரி, தொடர்ந்து பார்க்கலாம். 2029ஆம் ஆண்டு கலவையான பலன்கள், ஏற்ற இறக்கமான பலன்கள். தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும், நிதி நிலைமை மேம்படும். அதாவது மிதுனராசி என்பவர்களுக்கு 2029ஆம் ஆண்டு தொழில் மற்றும் பண ரீதியாக எந்த பிரச்சனையும் எதிர்நோக்க மாட்டார்கள் 2029. ஆனால் உறவுகள், அதாவது குடும்பத்தில் பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள் இதை எதிர்நோக்குவார்கள். புதிய திட்டங்கள் வெற்றி, பண வரவு அதிகரிப்பு, உறவுகளில் கவனம், பயணங்கள், புதிய நண்பர்கள் தொடர்புகள் ஏற்படும். ஆனால் உறவினர்களிடையே ஆரோக்கிய ரீதியிலும் 2029ஆம் ஆண்டு கவனமாக இருங்கள். மற்றபடி உங்களுக்கு தொழில், நிதி நிலைமை போன்றன உங்களுக்கு புதிய தொழில் தொடங்குறான என்னென்றான பிரச்சனையை தராது. ஏற்ற இறக்கமான காலமாக 2029ஆம் ஆண்டு அமையும். அடுத்தது 2030ஆம் ஆண்டு. இதுவரைக்கும் வீடியோக்களை சப்ஸ்கிரைப் பட்டினை கிளிக் பண்ணாங்க, Subscribe Click பண்ணி பக்கத்தில் வெள்ளைக்கில் ஆல் வெள்ளைக்கில் கிளிக் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்கள். மிதுன ராசி என்பர்களே, உங்களுக்கு 2030ஆம் ஆண்டு புதிய தொடக்கங்கள், தொழில் வாய்ப்புகள், குடும்ப மகிழ்ச்சி, ஆரோக்கிய மேம்பாடு, புதிய முதலீடுகள், நல்ல வேலை வாய்ப்பு, கல்வி மேம்பாடு, திருமணம், வீடு வாகனம் வாங்க வாய்ப்பு, வெளிநாட்டு பயண, உடல்நல பிரச்சனைகளை மட்டும் எதிர்நோக்கி 2030ஆம் ஆண்டு சகல ரீதியிலும் யோகமாக இருந்தாலும் ஆரோக்கிய ரீதியில் பிரச்சனைகளை எதிர்நோக்கி உடல்நல பிரச்சனைகளை 2030ஆம் ஆண்டு மிதுன ராசிக்காரர்கள் எதிர்நோக்கி. மற்றபடி குடும்பம், தொழில், பணம் சகலவற்றிலும் உங்களுக்கு ஆரோக்கியம் கூட மேம்படும். ஆனால் சிறு சிறு உடல்நல பிரச்சனைகளை மிதுனராசி அன்பர்கள் எதிர்நோக்குவார்கள். அடுத்தது உங்களுக்கான பரிகாரம் வந்து நீங்கள் இஷ்ட தெய்வ வழிபாடு, அது எந்த ராசியினர் நட்சத்திரத்தினர் இஷ்ட தெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாடு செய்யறதோட உங்களோட நட்சத்திரம் கூற வேண்டிய மந்திரம் நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தில் இருக்கு, அதை பார்க்கறதோட உங்களுக்கு திசை யோகமா இருக்கா, திசை இருக்கு மீட்டது எங்க இருக்கிறார் என்றதெல்லாம் அறிந்து கொள்ளலாம். நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தை பாருங்க, வழிபட வேண்டிய கடவுள் எல்லாம் அதுல சொல்லியிருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் மிதுன ராசி என்பவர்களுக்கு திசை யோகமாக இல்லை, திசை இருக்கும் வீட்டு அதிபதியும் யோகமாக இல்லை என்றால், இல்லாட்டி ஏற்ற இறக்கமாக இருந்துச்சுன்னா அந்த அந்த கிரகங்களின் கடவுளை வணங்கி வாருங்கள், உங்களுக்கு நல்ல பலனாக அமையும். அது மட்டும் இல்லாமல் புதன் மற்றும் சரஸ்வதி தேவியாரை அம்மன் கடவுளை வணங்கி வரவும். அடுத்தது கடகராசி.